அனைவருக்கும் வணக்கம். எதுக்காக இன்றைக்கி இந்த காட்டுக்குள்ளே உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மரத்தை பார்க்க போகிறோம். மரம் முழுசும் இலைகள் சிகப்பு நிறத்தில் இருக்கும். அப்படி ஒரு நெல்லி மரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னடா சிகப்பு நெல்லியை தான் போன வருஷம் காட்டினாங்க, இந்த வருஷம் மரமே சிகப்பாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன அந்த அதிசய மரம். மரத்தை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் போய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அது மரம் காஞ்சு போச்சுங்க, அதுதான் அதோட இலைகள் சிகப்பாக இருக்குது. போன வாரம் நான் தோட்டத்துக்குள்ளே வரும்போது தண்ணி பாய்க்கும் போது இந்த மரம் நல்லா தான் இருந்துச்சு, லேசாக வாட்டமாக இருந்துச்சு. சரி, தண்ணி சரியாக விடாதனால இருக்கும், மழையும் இல்லை, அதனால் வாடி இருக்குன்ட்டு தண்ணி விட்டுட்டு நான் அதிகமாக கவனிக்கல. மேற்கால இந்த காட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கும். இப்போ தான் சரி நாவல் பழம்லாம் நிறைய காய்ச்சிருக்குமே, காற்று வேறு அடிக்குது, பழம்லாம் கொட்டி கிடக்கும், நம்ம போய் பொறுக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். தூரத்துலேருந்து பார்க்கும்போது செக்க செவேல்னு தெரிஞ்சிச்சு. என்னடா மரம் திரும்பவும் காஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்க்கும்போது இந்த இலைகள் எல்லாமே முழுசாக காஞ்சு போச்சு. சின்ன சின்ன குச்சிகள் எல்லாம் வாதுகள் எல்லாம் நல்லாவே காஞ்சிருச்சு. காஞ்சு போன குச்சியை உடைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு சத்தமே கேட்குது. இதுதான் இந்த 7 வருஷமாக இங்கே நடந்துட்டுருக்கிற விஷயம். 3 வருஷம் 4 வருஷம் ஒரு மரத்தை கஷ்டப்பட்டு வளர்த்துவோம், காய்க்கும் வந்துடும். காய்ச்சதுக்கப்புறம் இல்லை காய்க்கிறதுக்கு முன்னாடியே கூட ஒரு 10லேருந்து 20 அடி உயரம் வளர்ந்துருங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்திங்கன்னா ஆசிட் ஊற்றுன மாதிரி இந்த மரங்கள்லாம் காஞ்சு போயிடும். அது வேரில் ஏதாவது பிரச்சனை வருதா இல்லை என்ன காரணம்னே எனக்கு தெரியல. முன்னோடி விவசாயிகள்கிட்ட எல்லாமே நான் கேட்டிருக்கேன். கேட்ட வரைக்கும் அவங்க சொல்கிற ஒரு பொதுவான காரணம் பார்த்திங்கன்னா, நம்மளோட மண் அமைப்புக்கு சுண்ணாம்பு அதிகமாக இருக்கிறதுனால ஆணிவேர் செல்லக்கூடிய மரங்கள், ஆணிவேர் அமைப்பு இருக்கிற எந்த மரங்களுமே வந்து பொருந்தாது. அதை நீங்கள் இனிமே செலவு பண்ணி கஷ்டப்பட்டு வளர்க்க வேண்டாம். இதுதான் அவங்க சொல்கிற அட்வைஸ் எனக்கு. அவங்க சொல்கிறது என்னோட மூளைக்கு புரியுது, ஆனால் மனசுக்கு கேட்க மாட்டேங்குது. ஏன்னா நிறைய கனவு கண்டுட்டேன், அதிக நிறைய மரங்களை வைக்கணும், பல மர தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு கனவோடு தான் நான் இங்கே இந்த வேலைகளையெல்லாம் செய்ய தொடங்கினேன். வச்ச மரங்கள் எல்லாமே மண்ணுக்கேற்ற மரங்கள் தான். நெல்லி, நாவல், அத்தி, கொய்யா, மாதுளை இப்படி தான் வச்சது. இருந்தாலும் அதுவே பெரிய அளவில் கை கொடுக்கல. இப்போதைக்கு என்கிட்ட கைவசம் இருக்கிறது பஞ்சகாவியா மருந்து மட்டும்தான் இருக்குது. இதை தான் இந்த மரத்துக்கு நான் விட போகிறேன். சில நேரத்தில் பஞ்சகாவியாவை விட்டு பட்டு போன மரம் துளிர்த்தும் வந்திருக்கு. அதாவது மொத்தமாக காஞ்சு போயிருக்காது, கிளைகள் அந்த தண்டுகள்ல எல்லாம் வந்து உயிர் இருக்கும், பச்சை இருக்கும். இலைகள் மட்டும்தான் கொட்டி போயிருக்கும். ஆனால் மரத்தோட தண்டு பகுதியில் பச்சை இருக்கும், திருப்பும் துளிர்த்து வந்துடும். இந்த முறையும் அதையே தான் செஞ்சுருக்கேன். பார்க்கலாம், ஒரு வாரம் 10 நாள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மழை வந்தால் நிச்சயம் தலையும் நினைக்கிறேன்.
சிறு குச்சிகளெல்லாம் சுத்தமாக காஞ்சு போச்சு. ஓரளவுக்கு விரல் தடிமன் இருக்கிற குச்சிகள் எல்லாம் பச்சை இருக்குது. பஞ்சகாவியா தொடர்ந்து எல்லா தண்ணிலையும் கொடுத்துட்டு வரலாம். 3 நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பார்க்குறேன். கண்டிப்பாக அதில் இருக்கிற உயிர் சத்து வேர்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணி இந்த மரத்தை தலைய வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. மரத்தோட அடிப்பாகம் பெரிய பெரிய கிளைகள் எல்லாமே பச்சையாக இருக்குது. நிச்சயம் இந்த மரம் துளிர்க்கும்னு நான் நம்புகிறேன். நம்பிக்கையோடு நம்ம வேலைகளை செய்யலாம். அதுக்கப்புறம் இயற்கை கொடுக்கறத நம்ம ஏற்றுக்க வேண்டியதான். தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. நன்றி, வணக்கம்.